வணக்கம், அக்ஷயா கேர். இப்போ நம்ம பார்த்துருக்க தென்னந்தோப்பு கருமத்தம்பட்டியிலேருந்து அன்னூர் போகிற வழியில் மிஸ்டர் பாலகிருஷ்ணன் அவங்களுடைய தோப்பு. இந்த தென்னை மரம் பார்த்திங்கன்னா பூ பிஞ்சு கொட்டுறது, காய் பார்த்திங்கன்னா கைக்கு அடக்கமாகி கொட்டுறது, பிஞ்சு ரொம்ப அதிகமாக கொட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போது ரீசெண்டாக கூப்பிட்டு ஒரு ஏறக்குறைய ஒரு ரெண்டரை மாதம் இருக்கும் முன்னாடி கூப்பிட்டு இந்த மாதிரி பூ பிஞ்சு இந்த மாதிரி அதிகமாக கொட்டுது, இதுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. சாணி எரு மட்டும் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த அளவு பூ பிஞ்சு அதிகமாக கொட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கான போரான், ஜிங்க், காப்பர், மெக்னீசியம் இது பத்தாமல் இருக்கும். நம்ம கொடுக்குற தொழு உரங்கள் மட்டும் அது முழுமையாக எடுத்துக்கிற அளவுக்கு இருக்காது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா சீவீடு, ஃபல்விக்கி இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னா காய்ப்பிடிப்பு அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னால் சரி உடனே என்ன பண்ணுவோம் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ நம்ம கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் ஒரு ரெண்டு மூணு பிஞ்சு தான் கொட்டியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கைக்கு அடக்கமாகி கொட்டியிருக்கு. இது வந்து ஒன்று வந்து ஏதோ பறித்து போட்டிருக்கு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதான் விழுந்திருக்கு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து நம்ம கட்டாயம் அரெஸ்ட் பண்ணிக்க முடியும். இதுக்கு என்ன ஃபர்தராக நம்ம ஃபாலோ பண்ணணும், அடுத்தடுத்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். கீழே பார்த்திங்கன்னா இவங்க மட்டை அரைச்சி போட்டிருக்காங்க. தென்னைக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக மட்டையெல்லாம் நிறையா இந்த அரைச்சி போட்டுடலாங்கண்ணா அப்படின்னு சொன்னால் உடனே சொன்னதை ஃபாலோ பண்ணி இப்போ அடித்து போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி விடுறதும் கொஞ்சம் அதிக நாள் நம்ம ஈரப்பதத்தை தக்க வைக்கும். அந்த கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஈரப்பதம் எப்போவுமே இருக்கும்போது வேர் வந்து ஒரு குளுமையாக இருக்கும். மரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட்டு மேலே வெயில் தாக்கம் அதிகமாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரப்பதம் அடி இருந்திருக்கனால மரம் ஒரு குளுமையில் இருந்துகிட்ருக்கும். அப்போவும் பூ பிஞ்சு கொட்டுறது குறையும். இந்த அளவுக்கு அவங்க பெரிய டேங்க் வச்சுருக்காங்க. இதுலேருந்து வந்து ஃபில் பண்ணி இங்கேருந்து எடுத்து விட்டுருக்காங்க. ஏறக்குறைய பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது மரம் பக்கம் இருக்குது. இப்போ மேலே இந்த மட்டை அடித்து போட்டுட்டு இன்னும் மட்டையெல்லாம் நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே அரைச்சி போட சொல்லியிருக்கிறோம். இப்போ நம்ம கொடுக்குறது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க boron, zinc, magnesium, copper plus seaweed, fulvic இந்த மாதிரி கலந்த ஒரு ப்ராடக்ட்டை நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதை கொடுக்குறதுல பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒருக்கா, அதாவது ரொம்ப தொந்தரவாக இருக்குது மரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு அறுபது டு எழுபத்தஞ்சி நாளுக்குள்ளே செகண்ட் டோஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம வருஷத்துக்கு நாலு டைம் அல்லது தேவைப்பட்டால் மூணு டைம் அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இது கொடுக்கறதுனால என்ன கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மரம் வந்து நல்லா ஊக்கம் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா மட்டை சடிகிறது, மட்டை பழுப்பாகிறது, இந்த சருகு மாதிரி வர்றது, இதெல்லாம் வந்து அந்த டிசீஸை காட்டிலும் நோய் எதிர்ப்புத்தன்மை குறைஞ்சாலும் அந்த மாதிரி தொந்தரவு வரும். அதை வந்து முழுமையாக நம்ம வந்து நிவர்த்தி பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பூ பிஞ்சு கொட்டுறது. இன்றைக்கி வந்து தேங்காய் வந்து இன்றைக்கி இருக்க விவசாயத்துலேயே தேங்காய் தான் இப்போது ஒரு ரீசெண்டாக நல்ல ஒரு வேல்யூவில் போயிட்டுருக்குது. இது நம்ம ஆரம்பத்துலேருந்து சரியாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி பூ பிஞ்சு கொட்டுறதை வந்து குறைச்சிட்டு காய் வெயிட் கொண்டு வரது எல்லாமே கொடுக்க முடியும். இது நம்ம ஃபர்தராக நம்ம சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணோம்னா கட்டாயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு டு அறுபது நாள் ரிசல்ட்டு தெரியும். இல்லைன்னா நம்ம ஆரம்பிச்சுட்டு ஒன்ஸ் ஒன்ஸ் கொடுத்துட்டு உடனே ரிசல்ட் வரணும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து மரம் அந்த அளவுக்கு நம்ம ஆரம்பத்துலேருந்து சத்துக்கள் தேவையான அளவு கொடுத்துட்ருக்குறோம், நீர்ப்பாசன முறை எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு அறுபது நாளே பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரிசல்ட் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் டைம் ஆகும். அந்த ரெண்டு டோஸாக நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம்னா தான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்க முடியும். பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறதுல பார்த்திங்கன்னா குறும்பே கிடையாது, எல்லாம் கொட்டிருச்சு. இப்போ மேலே இருக்கிறதுல நல்லா குறும்புன்னு இருக்குது. இதை பார்த்துட்டு தான் அவங்க வந்து உடனே அடுத்து இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்து தொண்ணூறு நாள் மூன்று மாதம் ஆயிடுச்சு, அடுத்த டோஸ் கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. கீழே இருக்கிறதுல எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குறும்பை எல்லாம் கொட்டி எந்த காயுமே இல்லை. மேலே நிற்கிறதுல எல்லா மரத்துலேயும் இந்த அளவுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் குறும்பை நிற்கிது. இந்த குறும்பை அப்படியே நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி கீழே கொட்டாமல் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்த டோஸ் பாருங்கள். இதில் பாருங்கள், சுத்தமாக உங்களுக்கு காயே இல்லை. பழைய இதில் இப்போது பிடிச்சிருக்கிறது மட்டும்தான் இருக்குது. பழசில் வந்து பூரா மரத்தை சுற்றி கீழேயே தான் ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நம்ம அடுத்தது வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு அது அப்படியே அந்த இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து ஒரு சிலது வந்து ஃபால் ஆகும், கீழே கொட்ட ஆரம்பிக்கும். அந்த டோஸ் அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணும்போது இதை அப்படியே நம்ம குறைச்சி காயை நிறுத்திடலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பழைய பிஞ்சு கொட்டாமல் ஓரளவு காய் நிற்கிது. அதுக்கு முன்னாடி இருந்தது பார்த்திங்கன்னா சுத்தமாக பிஞ்சே இல்லை. அதெல்லாம் மட்டம் நல்லா சரிஞ்சு கொலை சரிஞ்சு பார்த்திங்கன்னா இந்த கயிறு போட்டு கட்டி வச்சுருந்தாங்க. இதெல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து ரெக்கவர் பண்ணி நீட்டாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறனால தான் இவங்க இன்னும் ரெண்டு தோப்பு பார்த்துட்டு ரெண்டு தோப்பு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மேற்கொண்டு இந்த மாதிரி தகவல், உரங்கள் எப்படி ஃபாலோ பண்ணிக்கணும், அந்த மாதிரி டீட்டெயில் எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபோனில் தகவல் கொடுத்தாலும் நாங்கள் அதுக்குண்டான ரீசன் என்னவோ அது பண்ணித்தரோம். நேரடியாக வந்து ஆய்வு செஞ்சு தரோம்.